மீண்டுமாக இந்த நேற்று வரை நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கி சில மிக முக்கியமான விஷயங்களை நம்ம நேரடியாகவே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாம். முதலாவதாக நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது, நம்ம ஏற்கனவே இந்த மூன்றாவது முத்திரையை குறித்து, பஞ்சத்தை குறித்து நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறோம். நிறைய விஷயங்கள் நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்குது. அதில் பரபரப்பாக ஒரு சம்பவம் இந்த வாரத்தில் நடந்திருக்கு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், கென்யா தேசத்தில் இரநூத்தி ஐந்து யானைகள், அதுக்கு மேற்பட்ட யானைகள் தான் இறந்திருக்கு. காரணம் ஒன்றே ஒன்று தான், தண்ணி இல்லாமல் இறந்திருக்கு. பஞ்சம் உச்ச நிலையில் இருக்குது. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நவம்பர் மாதத்துலேயே கென்யாவில் பல உயிரினங்கள் மடிந்து போனதை நம்ம பார்த்தோம், அவங்க தண்ணி இல்லாமல் பஞ்சத்தில். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பருவநிலை மாற்றம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது இன்னொரு வீடியோவில் இந்த பருவநிலை மாற்றம் என்ன, அதுவும் வேதத்தில் உள்ளது தான், எப்படி சொல்லப்பட்டிருக்கு, அது எப்படி இப்போ நம்ம கண்ணுக்கு முன்னாடி வந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம். ஆனால் இப்போ பஞ்சத்தினுடைய நிலைமை உச்ச நிலையை அடைய தொடங்கி இருக்கிறது. அடுத்தடுத்த லெவலில் எல்லா நாடுகளிலும் வந்திருக்கு. கென்யாவில் மட்டும் ஜனங்கள் எத்தனையோ கிலோமீட்டர் நடந்து போய் தண்ணி எடுக்கிறாங்களாம். ஆமோஸ் புஸ்தகத்தில் நீங்கள் வாசித்து பாருங்கள், ரெண்டு மூன்று பட்டணங்களைச் சேர்ந்தவர்கள் போயும் அவர்களுக்கு தண்ணீர் கிடைக்கவில்லைன்னு இருக்கும். தண்ணி பட்டணங்களில் உள்ளவங்க தண்ணி தேடி போயும் கிடைக்கலன்னு வசனம் சொல்லும். அந்த நிலை இப்பொழுது வந்துருச்சு. அது மாத்திரமல்ல, ஆண்டவர் வசனத்தில் சொல்கிறாரு, நான் இன்னும் ஒரு விசை எல்லா ஜீவராசிகளையும் வாரிக்கொள்வேன். அதாவது நோவா காலத்தில் எப்படி தண்ணியிலான வாரிக்கொண்டாரோ அதே மாதிரி இன்னும் ஒரு விசை ஆண்டவர் வாரிக்கொள்வாராம். எப்படி? அக்கினியினாலே. அந்த அக்கினியினாலே வாரிக்கொள்வார் என்பதற்கு ஒரு மிக முக்கியமான ஸ்டார்டிங் பாயிண்ட் தான் இது. ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரி மாதத்துலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அழிவுகள் ஒன்று ஒன்றா ஆரம்பிச்சிருச்சு. குறிப்பாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கோவிடு, அதுலேருந்து இது ஆரம்பிச்சிச்சு. ரெண்டாயிரத்தி இருபதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆஸ்திரேலியாவில் அந்த கண்டம் முழுக்கவே மிகப்பெரியதான ஒரு ஃபயர் ஏற்பட்டது, காட்டுத்தீ. அதில் கோலாங்கிற ஒரு உயிரினமே அழிஞ்சு போச்சான். அந்த அந்த உயிரினமே இப்போ இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாத்திரமல்ல, எத்தனையோ விதமான உயிரினங்கள் அழிஞ்சிருச்சு. ஆண்டவர் சொல்கிறாரு, நான் இன்னும் ஒரு விசை சமுத்திரத்தின் மச்சங்களையும் மிருகங்களையும் மனுஷர்களையும் வாரிக்கொள்வேன்னு சொல்கிறார். அந்த இன்னும் ஒரு விசை தொடங்குற காலம் இப்பொழுது மிருகங்கள் எல்லாம் வாரிக்கொள்ள ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக நடைபெற்று கொண்டே இருக்கிறது. இதுக்கு எல்லாத்துக்கும் ரீசன் ஒன்று பஞ்சம், தண்ணி இல்லை, தண்ணி பஞ்சம். இன்னொன்று ஆகார குறைவு. இதுக்கு இந்த இது ரெண்டுத்துக்கும் என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பருவநிலை மாற்றம், கிளைமேட் சேஞ்ச், குளோபல் வார்மிங். இதை பற்றி நம்ம நிறையா பேசியிருக்கிறோம். ஆனால் தனிப்பட்ட முறையில் இந்த காரியத்தை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இப்போ இந்த மூன்றாவது முத்திரைக்கான மிக முக்கியமான அடையாளங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக நடைபெற ஆரம்பித்து விட்டது. கர்த்தர் சொன்ன தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறுகிறது. காலம் மிக சமீபம். நாம் ரெண்டாவது அடையாளத்துக்குள்ளே நாம் பார்க்க போகிறோம்.
இப்போ என்ன பார்த்தா ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், ஒரு மதம், அதாவது one religion world wide form பண்ணப்படும். இதை நம்ம வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து இந்த விஷயத்தை சொல்லிகிட்டே இருக்கிறோம். நம்முடைய வீடியோக்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் போய் பார்க்க முடியும். இந்த ஒன் ரிலீஜியன் சாத்தியமாக சாத்தியக்கூறு இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், வேதத்தில் சொல்லப்பட்டபடி தானியேல் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனத்தில் இருக்கட்டும், ரெண்டு தெசலோனிக்கேயர் ரெண்டாம் அதிகாரம் நான்காவது வசனத்திலும் இருக்கட்டும், வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினஞ்சாவது வசனத்திலாக இருக்கட்டும், எல்லா இடத்திலும் ஒரு மதத்தை குறித்ததான கருத்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன் ரிலீஜன், அதாவது கடைசியாக ஒரு ரிலீஜன் ஃபார்ம் ஆகும். அந்த ரிலீஜனை ஃபார்ம் பண்ணி அதுக்கு தலைவராக தன்னைத்தானே தேவன் என்று காண்பிக்கிறவனாய் அவன் இருப்பான், எல்லா தேவர்களுக்கும் மேலாக. இதில் என்ன ஒரு விஷயம்னு கேட்டிங்கன்னா, எந்த மதத்தையுமே இப்போ இருக்கிற எந்த மதமுமே அவங்களுக்குள்ளே வராது. அவங்க புது மதத்தை ஃபார்ம் பண்ணி அந்த புது மதத்துக்கு தலைவராக கடவுளாக தன்னை அவன் பிரகடனப்படுத்துவான். அதான் கான்செப்ட். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உலகளாவிய ஒரு மதம் ஸ்தாபிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. இதை பற்றி நம்ம முன்னாடி பேசியிருக்கிறோம். இப்போ பஹ்ரைனில் ஏற்கனவே அபுதாபியில் இது நடந்துச்சு, இப்போ பஹ்ரைனில் நடக்க ஆரம்பிச்சிருக்கிறது. கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா தேசங்களுக்குள்ளேயும் இந்த ஒரு மத கான்செப்ட் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த ஒரு மதம் என்பதை எல்லாரும் ஏற்றுக்கொள்வாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால் ஒரு காலகட்டத்தில் ஏற்றுக்கொள்வார்கள். ஏன் ஏற்றுக்கொள்வார்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா மதங்களில் இருக்கிற நல்ல கருத்துக்களை எல்லாம் எடுத்து அதில் ஸ்குவீஸ் பண்ணி ஜூஸாக ஒரு மதத்தை உருவாக்க போகிறாங்களாமா. அந்த மதத்தில் அதுக்குன்னு ஒரு கடவுள், இது வந்து காமனைஸ்டாக இருக்கும். இப்போ எப்படி வேர்ல்டு வைடு ஒரு மணி, அதாவது ஒரு எக்கானமி, அதில் ஒரு கரன்சி, அதே மாதிரி வேர்ல்டு வைடு எல்லாமே வருது. இப்போ ரீசெண்டாக கூட நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேர்ல்டு வைடு எல்லா போலீஸ்க்கும் ஒரே யூனிஃபார்ம் கொண்டு வரணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே காலேஜ் பஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வைடு ஒரே கலராக மாற்றினாங்க. வேர்ல்டு வைட் ஹைவேஸ் எல்லாம் ஒரே கலராக மாற்றினாங்க. இப்போது இதெல்லாம் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் செஞ்சுக்கிட்டே வந்தாங்க. இப்போ போலீஸ் மாற்றிருக்கிறாங்க. அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் டிஜிட்டல் கரன்சி, வேர்ல்டு வைடு ஒரே கரன்சி வரும், ஒரே கிங்டம் ஃபார்ம் ஆகும். அந்த ஒரே கிங்டமில் தான் ஒரே ரிலீஜியன். இப்போ நம்ம ரொம்ப தூரத்தில் இல்லை, அதுக்கான வேலைகளை அவங்க வேலைக்கு பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே இந்த ஒரு ரிலீஜன் சொல்கிறது என்னமோ இன்னைக்கு பேத்து விஷயமா கேட்டிங்கன்னா இல்லை. ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதினோராம் அதிகாரத்திலேயே பாபிலோனில் அவங்க ஒரு கோபுரம் கட்டுறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அங்கேயே ஒன் ரிலீஜன் ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் நேபுகாத் நேச்சாரை பற்றி நம்ம பார்க்கிறோம். அவன் சொல்கிறான் ஒரே சிலையை செஞ்சு எல்லாரும் வணங்கணும்னு சொல்கிறான். தூரா என்கிற சமபூமியிலே அவன் நிறுத்தினான். தானியேல் மூணாம் அதிகாரத்தில் இருக்கு. ஸோ இந்த ஒன் ரிலீஜன் அப்படிங்கிற கான்செப்ட் வந்து பாபிலோனில் உருவானது, அது அப்படியே இருக்குது. அதனால தான் வெளிப்படுத்தல் பதினேழு அஞ்சில் கர்த்தர் சொல்கிறாரு, அது மகா பாபிலோன் ரகசியம் அப்படின்னு சொல்கிறார். இப்போ அந்த ரகசியம் வெளியரங்கமாக தொடங்கி இருக்கிறது. வேர்ல்டு வைட் ஒன் ரிலீஜனை ஃபார்ம் பண்ணணும்னு சொல்கிறாங்க. இது வேதத்துக்கு புறம்பானது, இப்படி செய்யக்கூடாது. ஆனால் ஒன் ரிலீஜன் அப்போ ஃபார்ம் ஆகுமா? கண்டிப்பாக ஆகும். இப்போ அவங்க செய்ய முயற்சி பண்ணுவாங்க, அது டிக்டேட்டர்ஷிப்பில் கொண்டு போய் முடியும். அப்படி வணங்காதவர்களை அவர்கள் வந்து கொலை செய்வார்கள், எல்லாம் பைபிளில் இருக்குது. ஆனால் ஆயிரவர்ஷ அரசாட்சியில் தான் ஒரே ரிலீஜன் ஜனங்களால் விருப்பப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்படும். அது தேவனுடைய ராஜ்யத்தில். இப்போ ஆன்டி கிரைஸ்டுடைய கிங்டம் வரப்போகிறதுக்கான முன்னோடியாக இவையெல்லாம் நம் கண்களுக்கு முன்பாக நடைபெற்று கொண்டே இருக்கிறது. நாம் கடைசியாக ஒரு விஷயத்தை பார்த்து முடிக்க போகிறோம்.
இஸ்ரேலுக்கு பிரதமராக மீண்டும் பெஞ்சமின் நெத்தன்யாகு வந்திருக்கிறார். இதில் என்ன பெரிய ஆச்சரியம் சந்தோஷம்னு கேட்குறீங்களா? ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை உருவாக்குறவர் கர்த்தர் தான். உலகத்துக்கே தன்னுடைய தேசத்துக்கு விட்டுருவாரா? தன் தேசத்துக்கும் அவர் தான் செய்கிறாரு. ஆனால் இதில் ஒரு பெரிய விசேஷம் என்னென்னா, இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நேற்று வரைக்கும் முன்னாடி நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ இருந்ததான இதுக்கு முன்னாடி இருந்தவர் இந்த டூ ஸ்டேட் சொல்யூஷன், அதாவது ஜெருசலேமை ரெண்டாக பிரிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். அப்படி ரெண்டாக பிரித்து ஒரு ஸ்டேட்டை வந்துட்டு பாலஸ்தீனர்களுக்கும் ஒரு ஸ்டேட்டை வந்து யூதர்களுக்கும், அதுலேயும் குறிப்பாக பழைய நகரம் ஓல்டு சிட்டி, அதில் தான் அந்த சாலமோன் தேவாலயம் இருந்த இடம் இருக்குது. அதை அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு நான் சம்மதிக்கிறேன், உலக சமாதானத்துக்காக நான் அதை செய்ய தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் இதுவரைக்கும் இஸ்ரேலில் வந்த பிரதமர்களில் நான் சொல்கிறது வந்து பென் கூரியன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் வந்த ஃபர்ஸ்ட் பென் கூரியன், அவரில் ஆரம்பித்து இன்றைக்கி இருக்கிற பெஞ்சமின் நெத்தன்யாகு வரைக்கும் இஸ்ரேலில் அவங்க பிடிச்ச இடத்துல ஒரு பார்ட் கூட கொடுக்க மாட்டாங்க. ஏன் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னா, அவங்களோட ப்ராமிஸ்டு லேண்டுன்னு அதுக்கு பேர். நம்ம ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கிறோம், இஸ்ரேல் என்பது இப்பொழுது ஹோலி லேண்ட் கிடையாது, அது ப்ராமிஸ்டு லேண்டு. அந்த ப்ராமிஸ்டு லேண்டு ஆபிரகாமுக்கு கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணினார். அதை யோசுவா வந்து உறுதிப்படுத்துறாரு. அவங்களோட எல்லைகள் என்னங்கிறத ஆபிரகாமுக்கு சொன்னதை யோசுவா உறுதிப்படுத்துவார். அதில் அவங்களுக்கு சொல்லப்பட்ட எல்லைகளை இதுவரைக்கும் தாவீதை தவிர வேற ஒருத்தரும் ஆளுகை செய்யல. தாவீது மட்டும்தான் அந்த எல்லைகளுக்கு போயிட்டு வந்தார். அதுக்கு பின்னாடி ஆவிக்குரிய அர்த்தம் இருக்கு. ஆனால் அதுக்கு பிறகு அது அவங்க கையிலிருந்து முழுவதுமாக வாங்கப்பட்டு விட்டது. இப்போ அந்த இடத்த அவங்க சுதந்திரிக்கணும், கொஞ்சம் கொஞ்சமாக சுதந்திரிச்சுக்கிட்டே வருவாங்க. அப்படி வரும்போது அவர்கள் இப்பொழுது வைத்திருக்கிறது கூட ப்ராமிஸ்டு லேண்டில் முழுசு இல்லை, கொஞ்சம் தான் வச்சிருக்கிறாங்க. அதனால தேவனே அங்கே வரக்கூடிய ராஜாக்களுக்கு, பிரைம் மினிஸ்டர்ஸ்க்கு அதை திருப்பி கொடுக்கணுங்கிற எண்ணத்தை உண்டாக்கல. ஆனால் இவருக்கு மட்டும் அந்த எண்ணம் வந்துருச்சு எப்படியாவது. ஏன்னா சமாதானம் இஸ்ரவேல் திருப்பி கொடுக்காத காலத்திலும் சமாதானம் இருந்துச்சு. ஏன் இதே பெஞ்சமின் நெத்தன்யாகு இதுக்கு முன்னாடி இருக்கும்போது ட்ரம்ப் காலத்தில் எருசலேம் தலைநகராக்கப்பட்ட போது ஏறக்குறைய இருபத்தி ரெண்டு நாடுகள் உள்ள மத்திய கிழக்கு நாடுகளில் ஏழு நாடுகளுக்கு மேலே சைன் பண்ணி சமாதானமாக தான் இருந்துச்சு தேசம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேருந்து தேசம் சமாதானமாக தான் இருந்துச்சு. அவ்வப்போது பிரச்சனை வரும். இனி இப்போ பாருங்க, இஸ்ரவேலை விட பிரச்சனைகள் எத்தனையோ நாட்டில் இன்னும் அதிகமாக இருக்குது. அதனால் அந்த நாட்டில் இருக்கிறதெல்லாம் பிரித்து கொடுத்துட முடியுமா? என்ன எல்லை பிரச்சனை எல்லா நாட்டிலையும் இருக்குது. இந்தியா உட்பட சைனாவுக்கு திபெத்துக்கு இருக்குது, நார்த் கொரியா சவுத் கொரியா இருக்கிறது, பாகிஸ்தானுக்கு பல்கிஸ்தான் இருக்குது, எல்லாரும் இருக்காங்க. அதனால சண்டை போடுறாங்கிறதுனால சமாதானமாக போகணும், நான் பிரித்து கொடுத்துறேன்னு சொல்ல முடியுமா? ஒரு இன்ச்சை கூட காஷ்மீரில் நம்ம கொடுக்க மாட்டோங்கிறது கான்செப்ட். அதே மாதிரி தான் எருசலேமில் ஒரு இன்ச்சை கூட இஸ்ரேல் கொடுக்காது. ஸோ இவர் பிரித்து கொடுக்குறேன்னு சொன்னார். கொடுக்குறேன்னு சொன்ன சில நாட்கள்லையே இவருக்கு ஆட்சி போயிருச்சு. எல்லாரும் சொல்லுவாங்க அவருக்கு மைனாரிட்டியில் இருந்தார் அதனால் போயிருச்சு. ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை உருவாக்குறவர் கர்த்தர். மைனாரிட்டியாக இருந்து அஞ்சு வருஷம் ஆட்சி பண்ணவங்க நம்ம நாட்டில் இருந்திருக்கிறாங்க. மெஜாரிட்டியாக இருந்து ஆட்சி பண்ண முடியாமல் கவுக்கப்பட்டவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் ஆட்சி பீடத்தில் உட்கார்றது கர்த்தர் கரத்தில் தான் இருக்குது. மீண்டும் ஆண்டவர் பெஞ்சமின் நெத்தன்யாகு கொண்டாந்து இருக்கிறாரு. நெத்தன்யாகு மிகவும் வைராகியமான ஒரு மனுஷன். எருசலேம் டூ டூ ஸ்டேட் சொல்யூஷனுக்கு அவர் ஒத்துக்கவே இல்லை. யூஎன்ல ரெசல்யூஷன் வந்தபோது கூட அதை எதிர்த்தார் அவர். இப்போ அவர் வந்திருக்கார். ஆனால் இப்போ அவர் மைனாரிட்டியில் வரல, மெஜாரிட்டியில் வந்திருக்கிறாரு. கர்த்தர் மீண்டும் அவரை உட்கார வச்சிருக்கிறாரு. பெஞ்சமின் நெதன்யாகுவோட கனவு என்ன தெரியுமா? எருசலேமில் தேவாலயம் கட்ட வேண்டும் எது பேசியிருக்கிறாரு. இதை ஏன் நான் உங்களுக்கு சொல்கிறேன் தெரியுமா? தேவாலயம் நமக்கு முக்கியம் இல்லை, நமக்கு ஆலயம் வரல, அந்த அந்த ஆலயம் வந்தாலும் வராவிட்டாலும் நமக்கு முக்கியமே கிடையாது. அதெல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடி நம்மை மீட்க கர்த்தர் வரேன்னு சொல்லியிருக்கிறார். இதெல்லாம் அடையாளம் நம்ம கண்ணுக்கு முன்னாடி நடக்க ஆரம்பிச்சிருச்சு. வெகு சீக்கிரத்தில் இதெல்லாம் இந்த தலைமுறையில் நம்ம ஜென்ரேஷனில் நடக்குது. வெகு சீக்கிரம் ஆண்டவர் வரப்போகிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வெகு சீக்கிரம் வெளிப்பட போகிறார். நாம் அவரை சந்திக்க ஆயத்தப்படுவோம். வருகை தாமதிக்குமானால் இன்னொரு நேற்று வரை நிகழ்ச்சியில் உங்களை நான் சந்திக்கிறோம். God bless you.